சொல்லல மது ஒழிப்பு ஒன்று சொல்லியிருக்கீங்க.
ம்.
இதை வந்து சீமான் அண்ணன் மாதிரியே இன்னொருத்தவர் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு இருக்காரு, அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறவர். அங்கே ஏங்க அந்த விஷயங்கள் போகல?
அவரு சொல்றது எப்படின்னா, அவர் சொல்றது சொல்ற வாக்குலயே தான் இருக்குது. அது நடைமுறைக்கு வரல. இப்போ அதாவது அவங்களாம் ஒவ்வொரு பீரியட்ல ஆட்சியில் இருந்திருக்காங்க. அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, அவங்க பையன் மினிஸ்டராக இருந்திருக்காங்க.
தலைமையில் கட்சியில் சேர்ந்தது இந்த நிமிஷத்துலேருந்து பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில் பாண்டமங்கலம் பேரூராட்சியில் 12வது வார்டு கவுன்சிலராக நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம்.
எந்த தொகுதியில எங்க வெற்றி பெற்றிருக்கீங்க
அவங்க இந்த கட்சியிலேருந்து திமுகவுக்கு போகிறாங்கன்னா அவங்க வந்து திமுக காரங்க பணத்தை கொடுத்து இழுக்கிறாங்க. வெளிப்படையாகவே தெரியுது, நிறைய தெரியுது.
அது அவரோட தனிப்பட்ட பிரச்சனை, அதை சொல்லக்கூடாது.
என்ன நீ இழுக்கிறாங்க, அது பல காரணத்துக்காக போகிறாங்க.
இதெல்லாம் கட்டிங்ல வந்துடும்.
நம்ம அங்கேருந்து வந்து இப்போது நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து அங்கே போகிறாங்க, சரியான வச்சு. இப்போ நம்ம சுயேட்சையாக இருந்து இங்கே வர்றோமே, இதே எவ்வளோ பெரிய வெற்றி. தமிழ் தேசியம் திராவிடம்னா திராவிடங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. அதுக்கு நீங்கள் கேள்வி எழுப்புறதே என்னை பொறுத்த வரைக்கும் நான் தவறுன்னு நினைக்கிறேன்.
அப்படிங்கிற எல்லாமே வந்து
சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு இப்போ நான் இருக்கிற பாண்டமங்கலம் பேரூராட்சியில் இருக்கிறேன். சாதி ஒழிப்பு ஒழிச்சிருங்க திமுகவில். நான் சொல்கிறேன், திமுகவில் திராவிடத்தில் சாதி ஒழிப்பு. ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு பாண்டமங்கலம் பேரூராட்சியினுடைய தலைவர் சீட்டு ரிசர்வ் தொகுதின்னு ஒதுக்காத அவனுக்கு கொடுத்து அழகு பாரு. சாதி ஒழிப்பு நீ அதில் காட்டு. புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு அதிக சமூக இருக்கிற அந்த பகுதியில் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு அதிகாரத்தை கையில், மிகப்பெரிய அதிகாரத்தை நீ கையில் கொடு. சாதி ஒழிக்கிறேன்னு நான் ஏற்றுக்கிறேன். அப்புறம் நீ எப்படி திராவிடத்தில் நீ சாதி ஒழிச்சிட்டா? எப்படி சாதி ஒழிச்சிருக்கிறீங்க சொல்லுங்கள்.
இல்ல அப்படி சொல்றாங்கன்னு நான் சொன்னேன்னா அந்த மீனிங்ல சொல்றேன்.
ஆ ஆ இல்லை, அதெல்லாம் அதான் திராவிட போலி.
அப்படிதான் அவங்களோட கொள்கை.
திராவிடத்தில் அந்த ஒரு மாயத்தை தான் இந்த 50 ஆண்டு காலம், இந்த 50 ஆண்டு கால திராவிடத்தில் அந்த மாயத்தை உருவாக்கி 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 என்ன கொண்டுட்டு வந்துட்டாங்க.
வேணாங்க, விடுங்க, நம்ம ஊரை பத்தி விடுங்க.
உருவாக்கி உருவாக்கி கொண்டுட்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து இப்போ தான் தெளிஞ்சு வந்திருக்கிறோம். அதனால் தமிழ் தேசியம் தான் சரியான அரசியல், சரியான நிலைப்பாடுங்கிறத ஒரு முறை இல்லை, பல முறை நம்ம யோசனை பண்ணி நம்ம அந்த களத்தில் பயணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம்.
நீங்க ஒரு வெற்றி பெற்றிருக்கீங்க, அதன் பிறகு வந்து நாம் தமிழர் சேரணும்னு நினைக்கிறதுக்கான காரணம்
அண்ணனோட ஈர்ப்புல நாங்கள் வந்து அவர்கிட்ட சேரணுன்றதுக்காக வந்தோம். அது எங்கள் வீட்டுக்காருக்கு அண்ணன் மேலே பயங்கர ஈர்ப்பு. 10 வருஷமாக அவருக்கு ஈர்ப்பு. இப்போ தான் எனக்கு மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆச்சு. அவரோட ஈர்ப்பை பார்த்து சரி நம்மளும் அண்ணாவோட சேர்ந்து நம்மளும் போய் அவர் கூட நம்ம தேர்தல் பணியில எல்லாம் செய்யலாம் அப்படின்றதுக்காக வந்து சேர்ந்துருக்கோம்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய கட்சிகள்லாம் இருக்காங்க, திமுக அதிமுக அப்படிலாம் நிறைய கட்சிகள் இருக்கு. ஆனா இதை ரொம்ப சின்ன கட்சின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு என்ன காரணம்?
சின்ன கட்சிமா இருந்தாலுமே அண்ணன் இது 10 வருஷம் போராட்டங்களுக்கு அப்புறம் இதை கொண்டு வந்திருக்கிறாரு. கொண்டு வரப்ப அது அவருக்குன்னு ஒரு இது இருக்கும். அவரோட ஈர்ப்பை பார்த்து தான் நாங்கள் வந்திருக்கோம். அந்த சின்ன கட்சியிலேருந்து தான் பெரிய கட்சியாக வர்றதுக்கு நம்ம ஒரு வழிவகை பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
அவர்கிட்ட ஏதாவது பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயங்கள் இந்த கட்சியில இணையறதுக்கு ஏதாவது ஒரு காரணம்?
அவர் வந்து பெண்களுக்கு வந்து இப்போ மற்ற கட்சியிலலாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து 20%, 10% அப்படி தான் இடஒதுக்கீடு தராங்க. அண்ணா வந்து சரிக்கு சமமாக தராரு. அதுவே நமக்கு பெரிய ஒரு முன்னேற்றம் தானே பெண்களுக்கு. அதனால அவரோட அந்த கொள்கையை பிடிச்சி வந்திருக்கிறோம்.
இந்த கருத்தரங்கம் வந்து ஒரு காரணத்துக்காக போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் இந்த கருத்தரங்கம் வந்து மகளிருக்காக போட்டது. அதில் வந்து நம்மள மாதிரி பெண்களுக்கெல்லாம் நிறைய இப்படி அநியாயம் நடக்குது அப்படின்னு நம்மளாம் பேசி ஒரு முடிவு பண்ணி அதை ஒரு தீர்மானத்துக்கு கொண்டு வரோம். இப்போ நம்ம அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அண்ணன் வந்து அதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுவார். அதுக்காக வந்து இது எனக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்குது.
அக்கா, இப்ப நீங்க அரசியல் களத்துல வந்து ரெண்டு பேரும் ஒண்ணா போயிருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல இருந்த வரவேற்புலாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இல்லை, அரசியல் காலத்தில் நானும் எங்கள் வீட்டுக்காரர் 2 பேர் மட்டும்தான் போனோம். வேறு யாருமே வரல. நானும் எங்கள் வீட்டுக்காரர் தனிப்பட்ட முறையில் போனோம். அதுவும் நான் வந்து என்னை ஒரு டைம் தான் கூட்டிகிட்டு போனார். மீதி எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்துக்கிட்டாரு. அவர் வந்து இந்த வார்டில் வந்து நின்று ஜெயிக்கணுன்ற ஒரு இது, 2 பீடு நின்றுட்டாரு, இது 3வது பீடு. அதனால் கண்டிப்பாக 3வது பீடும் சுயேட்சையாகவே தான் ஜெயிச்சார். அதனால் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு முன்னிலையில் தான் அவர் கொண்டாந்து நிறுத்தினார்.
அதுதான் இதுதான்
அந்த வெற்றி வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு தான் சாரும்.
இல்ல, அதுதான் வந்து இப்ப நீங்க வந்து நாம் தமிழர்ல இருந்து வெற்றி பெற்ற இது பண்ணிருக்கோம். சுயேட்சையா வெற்றி பெற்று இங்க வரணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா? அதுக்கான
அப்படி இல்லை, அதாவது நமக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து அதிகம் யாரையும் சரியாக தெரியல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் யாரை பிடிச்சி எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து அண்ணாகிட்ட நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம்.
அண்ணா கிட்ட பேசுனீங்களா? இது சம்பந்தமா ஏதாவது சொன்னீங்களா?
அவர்கிட்ட சொன்னோம், மாவட்ட பொறுப்பாளர்கிட்ட சொன்னோம். அப்புறம் நம்ம ஊர் திருச்செங்கோடு அவங்க பேர் யுவராணி அவங்க கிட்ட சொன்னோம். அவங்க சரி வாங்க மகளிர் பாசறையில் வந்து இன்றைக்கி அண்ணா கிட்ட நம்ம இணைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க மூலியமாக தான் வந்து இணைஞ்சிருக்கோம்.
தமிழகத்துல இந்த கட்சியால ஏதாவது ஒரு மாற்றம் வரும் அப்படின்னா நீங்க எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
மாற்றம் வரும்னா நான் வந்து ஒரு 2 பாயிண்ட் சொல்லுவேன். மெயின் வந்து பெண்களுக்கு வந்து சம உரிமை. அது அண்ணா பேசுறதுலேருந்து தெரியுது. அவர் ஆட்சி வந்து ஆட்சியில் அமர்ந்தாலுமே பெண்களுக்கு சம உரிமை கண்டிப்பாக அது வந்துடும். டாஸ்மாக்கை வந்து முழுசும் அவரை இது பண்ண முடியலனாலும் ஓரளவுக்கு அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவார். இந்த ரெண்டுமே வந்து நான் அவர்கிட்ட வந்து முழுமையாக எதிர்பார்க்குற ஒன்று.
அதிகமா பெண்கள் எதிர்பார்க்குற விஷயமும் அதுதான். ஆனா டாஸ்மாக் மூடணும்னா டிஎம்கே ஏடிஎம்கே இல்லாம போனாதான் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா நாம் தமிழர் ஆட்சி வரும். எப்படி இதை சாத்தியப்படுது?
அதை சாத்தியம் பண்ணுறதுக்காக தான் நம்ம அண்ணா கூட சேர்ந்து நம்ம நம்மளோட சப்போர்ட் கொடுக்குறோம் அண்ணனுக்கு. நம்ம வந்து அண்ணா வந்து இதை செய்வார், நம்ம மேலே அண்ணனுக்கு நம்ம முழு நம்பிக்கை இருக்குன்றதுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து செய்கிறோம். அண்ணன் கூட வந்து இணைஞ்சு நம்ம செய்கிறோம். அண்ணன் வந்து முழுசும் நம்மளால் டாஸ்மார்க் அடைக்க முடியலனாலும் ஒரு 100ல் வந்து ஒரு 75 பர்சன்டேஜாவது நமக்கு அடைச்சாலுமே அது நமக்கு பெனிஃபிட் தானே. நான் முழுசுமே அடைக்கணும்னு சொல்லலை, 100ல் 75% அந்த பர்சன்டேஜ் வந்தாவே நம்ம வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
நீங்க அதிகமா சொல்லல மது ஒழிப்பு ஒண்ணு சொல்லியிருக்கீங்க. இதை வந்து சீமான் அண்ணா மாதிரியே இன்னொருத்தவரும் ரொம்ப ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறது. அங்கே ஏன் அந்த விஷயங்கள் போகல?
அவர் சொல்கிறது எப்படின்னா, அவர் சொல்கிறது சொல்கிற வாக்கிலே தான் இருக்குது. அது நடைமுறைக்கு வரல. இப்போ அதாவது அவங்களாம் ஒவ்வொரு பீரியடில் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, அவங்க பையன் மினிஸ்டராக இருந்திருக்காங்க, எல்லாருமே இருந்திருக்காங்க. ஆனால் அது வந்து நடைமுறையில இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, மூணாவதாக ஒரு கட்சிக்கு நம்ம வாய்ப்பு கொடுப்போம். அவர் வந்து அவர் காலத்தில் வந்து இறங்கி நின்று செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை. அதனால நம்ம வந்து நம்ம கட்சிக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம். அதாவது அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு, அண்ணன் அதை வந்தால் செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
இப்போ சுயேட்சை நின்று வெற்றி வரைக்கும் நம்ம வந்துட்டோம். இப்போ மொத்தமாக நாம் தமிழரோட வெற்றியை நம்ம எப்போ பார்க்கலாம்?
2026 பார்க்கலாம் சட்டமன்ற தொகுதி.
ரொம்ப நன்றி.
எதுங்க
அண்ணனோட ஈடுபாடு இவருக்கு தான் அதிகம், 10 வருஷமா.
கேளுங்க.
ரைட்டா. ஆனால் முதல்ல வந்து வெற்றி பெறறதுக்கு முன்னாடி ஒரு கட்சியில இருந்து வேலை செய்யலாம். வெற்றி பெற்ற பிறகு இந்த கட்சிக்கு வரணுங்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கும். நான் அதை முதல்ல
முதல்ல உங்கள் வலையொலிக்கு நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதில் வெற்றி பெற்றதுக்கு பிறகு நம்ம இந்த இதுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் தமிழர் கட்சிக்கு வர்றோம் அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த முடிவு வந்து நேற்று இன்றைக்கி எடுக்கப்பட்ட முடிவில்லை. அண்ணன் என்னைக்கு கட்சி ஆரம்பித்தா அப்படியோ அந்த நிமிடத்திலிருந்து அண்ணனை நம்ம தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே தான் வர்றோம். அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள், அவர்களுடைய இந்த அரசியல் சூழல், இது எல்லாமே கவனித்து தான் நம்ம இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். நம்ம நாம் தமிழர் கட்சியில் இணையணும்னு சொல்லி.
ஓகேண்ணா. இப்போ நீங்க வந்து பெரிய கட்சிகள் இருக்கும்போது அதை விட்டுட்டு நாம் தமிழருக்கு வர்றதுக்கு என்னென்ன காரணம்?
இன்றைக்கி பெரிய கட்சிகள் அவங்க இருக்கலாம், நாளைக்கு நாம் தமிழர் கட்சி தான் பெரிய கட்சி.
எப்படி நான் எந்த நம்பிக்கையில சொல்றீங்க?
மக்கள் நம்பிக்கையில் தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். டெல்லியில் வந்து கெஜ்ரிவால் கட்சி ஆரம்பித்தார்.
ஆ
அவர் ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் பெரிய கட்சியா?
இல்லை, கிடையாது.
இல்லை, சின்ன கட்சி தான். டெல்லியில் ஆட்சியை பிடிச்சார். அதேமாரி தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் வந்து சின்ன கட்சியாக இப்போ நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிற கட்சியை வந்து பெரிய கட்சியாக அண்ணனுடைய கைகளை வலுப்படுத்துறதுக்கு நாங்கள் அவருக்கு உறுதுணையாக இருப்போம். அதனால் இப்போ பெரிய கட்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உண்டான வேலைப்பாடுகளை, களப்பணிகளை நாங்கள் செய்வோம்
கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க அண்ணனை ஃபாலோ பண்றேன்றீங்க.
கண்டிப்பாக.
அப்போனா அந்த தமிழ் தேசியத்தோட ஈடுபாடும் அப்பத்துல இருந்தா வந்ததா? எப்படி வந்தது?
இல்லை, அவன் ஆமாம், எங்களுக்கு வழிகாட்டியே எங்களுடைய அண்ணன் தான். எங்களுடைய வழிகாட்டியை எங்களை வந்து இந்த பாதையில் பயணிக்கிற அளவுக்கு எங்களுடைய அந்த உசுப்பேத்தி எங்களை கொண்டுட்டு வந்ததே அண்ணன் தான்.
உசுப்புல உணர்ச்சி.
இல்லைன்னா வந்து நாங்கள் இந்த இதில் பயணிக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அண்ணன் சீமான் வந்து இல்லை அப்படின்னா என்னை போன்ற இளைய தலைமுறை பிள்ளைகள் இந்த மண்ணையும் நேசிக்கணும், இந்த மக்களையும் நேசிக்கணுங்கிற அந்த உணர்வற்று தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக திமுக மாறி மாறி இப்படியே தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ அண்ணன் வந்ததுக்கு காலகட்டத்துக்கு பிறகு தான் நம்மளை மாதிரி இளைஞர்களெல்லாம் அண்ணனை கவனிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். மற்றபடி இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்க வேறு கட்சியை நோக்கி அந்த பயணத்தை செஞ்சிட்ருக்கிறாங்க. அது அந்த அவர் உன்னிப்பாக கவனிச்சா தான் அண்ணனுடைய அரசியல் புரியும். அண்ணன் வந்து எடுத்து வைக்கிற அரசியல் எல்லாமே வந்து மக்களுக்குன்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது.
இலை தழை கொடி குருவி நண்டு மைனா மீன் எல்லாத்துக்கும் அரசியல் பண்ணுறாரு. அதனால் அந்த அரசியலை வலுப்படுத்தி நம்ம கொண்டுட்டு போகணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்குண்டான வேலைகளை நம்ம எங்கள் தொகுதியிலேருந்து நான் இப்போது அண்ணன் தலைமையில் கட்சியில் சேர்ந்தது இந்த நிமிஷத்துலேருந்து பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில் பாண்டமங்கலம் பேரூராட்சியில் 12வது வார்டு கவுன்சிலராக நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம்.
எந்த தொகுதியில எங்க வெற்றி பெற்றிருக்கீங்க? ஓகே, நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சியில இருந்து ஒரு சில பேர் முகம் தெரிஞ்ச ஆட்கள்லாம் வந்து விலகி போய் திமுக சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அந்த இடத்துல இருந்து இப்படி வரணும் அப்படின்னா என்ன காரணம்னா?
அவங்க இந்த கட்சியிலேருந்து திமுகவுக்கு போகிறாங்கன்னா அவங்க வந்து திமுககாரங்க பணத்தை கொடுத்து இழுக்கிறாங்க. வெளிப்படையாகவே தெரியுது, நிறைய தெரியுது.
சொல்லக்கூடாது, அது அவரோட தனிப்பட்ட பிரச்சனை, அதை சொல்லாத.
என்ன நீ இழுக்கிறாங்க, அது பல காரணத்துக்காக போகிறாங்க.
அதெல்லாம் கட்டிங்ல வந்துடும்.
நம்ம அங்கேருந்து வந்து இப்போது நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து அங்கே போகிறாங்க, சரியான வச்சு. இப்போ நம்ம சுயேட்சா இருந்து இங்கே வர்றோமே, இதே எவ்வளோ பெரிய வெற்றி. ஏன் அந்த ரெண்டு பேரும் கட்சி நம்மளே கூப்பிட்டு அவங்க கட்சியில் இணைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லாத போச்சே. அதை நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்க பாருங்கள். நீங்கள் நினச்சி பாருங்கள்.
இல்ல, நீங்க நினைச்ச அந்த இடத்துக்கு போயிருக்கலாம்.
நினச்சா போயிருக்கலாம், பதவி எல்லாமே தரணும்னு தான் சொன்னாங்க நமக்கு. ஒரு காலத்துலேயும் நம்ம அந்த இதுக்கு அடி பண்ணிடுற ஆள் இல்லை நம்ம. அது வந்து இப்போ நம்ம ஒரு பீரியடு இல்லை, இதுக்கு முன்னாடியும் நம்ம சுயாட்சியாக வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த 12வது வார்டில் கவுன்சிலர் நாம தான். அதனால் வந்து இது ரெண்டாவது முறை. ரெண்டாவது முறை அப்படின்னா இது வந்து காசு பணத்துக்காக கிடைச்ச வெற்றி கிடையாது. நம்ம மக்கள் செல்வாக்கை பயன்படுத்தி தான் நம்ம மக்கள் தான் நம்மளுக்கு இந்த வெற்றியை கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து மீண்டும் மீண்டும் நம்ம அண்ணனுடைய கொள்கை பிடிச்சிருக்குது, அதனால் மக்களிடத்துல கொண்டு போவோம், நம்ம மக்களுக்கு செய்வோம், நல்லா செய்வோம்.
ஆனா இந்த தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் உள்ள ஒரு வேற்றுமைனா எதனா நீங்க சொல்லுவீங்க? இது ரெண்டுத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு.
தமிழ் தேசியம் திராவிடம்னா திராவிடங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. அதுக்கு நீங்கள் கேள்வி எழுப்புறதே என்னை பொறுத்த வரைக்கும் நான் தவறுன்னு நினைக்கிறேன்.
ஒரு 70
ஏங்க அப்படிலாம் பேசாதீங்க.
திராவிடங்கிறது திராவிடம்னா என்ன நீங்கள் சொல்லுங்கள். திராவிடத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அர்த்தத்தை சொல்லுங்கள்.
ஏப்பா உணர்ச்சி படாத.
திராவிடம்னா என்னன்னு சொல்லி திராவிடத்துக்கு எனக்கு வந்து தமிழ் தேசியத்துக்கு எனக்கு வந்து தமிழ் தேசியத்தை என்ன, எனக்கு தமிழ் தேசியத்தில் தமிழர்களுக்கு எங்களுக்கு மொழி, கலை, பண்பாடு, கலாச்சாரம், விளையாட்டு, பாரம்பரியம், தொன்று தொட்டு வேளாண்மை எல்லாமே இருக்குது.
கட்டிங்ல
திராவிடம் உனக்கு என்ன இருக்குது சொல்லு, என்ன இருக்குது உங்களுக்கு சொல்லு, நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல, அதுல இருக்கிற
எனக்கு வந்து தமிழர்களுடைய வீர விளையாட்டு கபடின்னு இருக்குது, உனக்கு திராவிடனுக்கு என்ன இருக்குது சொல்லு.
இல்ல, அந்த மாதிரி ஏதாவது மூட பழக்கங்கள் இருந்தா அதெல்லாம் வந்து களையிறது தான் திராவிடம் அப்படின்னு சொல்றாங்க.
மூட பழக்கத்தை எங்கே கலைஞ்சிருக்கிறீங்க நீங்கள்? எங்கே கலைஞ்சிருக்கிறீங்க? மூட பழக்கத்தை வந்து நீங்கள் வந்து ஊக்க வச்சு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ ஒழிச்சு திராவிடத்தில். நீங்கள் எங்கே அண்ணன் சீமான் வந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கும் போதே எங்களுக்கு சில உண்மைகளே வெளியில் வருது, தெரியுது எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு. அப்புறம் அதை எப்படி நம்ம ஏற்றுக்கிறது?
ஆனா சாதி ஒழிப்பு, பெண்ணியம், அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த பள்ளிக்கு கூட்டு வந்தது அப்படிங்கிற எல்லாமே வந்து
ம் சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு. இப்போ நான் இருக்கிற பாண்டமங்கலம் பேரூராட்சியில் இருக்கிறேன். சாதி ஒழிப்பு ஒழிச்சிருங்க திமுகவில். நான் சொல்கிறேன், திமுகவில் திராவிடத்தில் சாதி ஒழிப்பு. ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு பாண்டமங்கலம் பேரூராட்சியினுடைய தலைவர் சீட்டு ரிசர்வ் தொகுதின்னு ஒதுக்காத அவனுக்கு கொடுத்து அழகு பாரு. சாதி ஒழிப்பு நீ அதில் காட்டு. புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு அதிக சமூக இருக்கிற அந்த பகுதியில் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு அதிகாரத்தை கையில், மிகப்பெரிய அதிகாரத்தை நீ கையில் கொடு. சாதி ஒழிக்கிறேன்னு நான் ஏற்றுக்கிறேன். அப்புறம் நீ எப்படி திராவிடத்தில் நீ சாதி ஒழிச்சிட்டா? எப்படி சாதி ஒழிச்சிருக்கிறீங்க சொல்லுங்கள்.
இல்ல அப்படி சொல்றாங்கன்னு நான் சொன்னேனா அந்த மீனிங்ல சொல்ல அப்படிதான் அவங்களோட கொள்கை.
ஆ ஆ இல்லை, அதெல்லாம் அதான் திராவிட போலி. திராவிடத்தில் அந்த ஒரு மாயத்தை தான் இந்த 50 ஆண்டு காலம், இந்த 50 ஆண்டு காலம் திராவிடத்தில் அந்த மாயத்தை உருவாக்கி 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 என்ன கொண்டுட்டு வந்துட்டாங்க.
வேணாங்க, விடுங்க, நம்ம ஊரை பத்தி விடுங்க.
உருவாக்கி உருவாக்கி கொண்டுட்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து இப்போ தான் தெளிஞ்சு வந்திருக்கிறோம். அதனால் தமிழ் தேசியம் தான் சரியான அரசியல், சரியான நிலைப்பாடுங்கிறத ஒரு முறை இல்லை, பல முறை நம்ம யோசனை பண்ணி நம்ம அந்த களத்தில் பயணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம்.
கடைசியா ஒரு கேள்வினா, நீங்க வந்து வெற்றி பெற்று வர அளவுக்கு வந்துட்டீங்க, இப்ப கட்சியில இணைஞ்சிருக்கீங்க.
சொல்லுங்கள். ஆமாம்,
இப்ப இந்த கட்சியோட வெற்றியை நம்ம எப்ப பார்க்கலாம்?
எந்த கட்சி? நம்ம நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர்.
வர்ற அடுத்த தேர்தல், எந்த தேர்தல் வந்தாலும் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுது. எங்களுடைய இலக்கு அடுத்து பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் தான். 2024 நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய நாமக்கல் பாராளுமன்றத்தை அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெறதுக்கு அயராத களப்பணியில் நிற்போம்.
ரொம்ப நன்றி.